Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நம்ம சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வேத பகுதியை வாசித்து அதை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது வசனம். தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது அப்படி என்று சொல்லி இந்த வேத வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். இதில் நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டதான அந்த பகுதி அல்லது முக்கியமாக நம்ம முக்கிய கருத்தாக நம்ம சொல்ல போகிற காரியம் விசனம் என்கிறதான அந்த தலைப்பு. எப்படியெல்லாம் இன்னைக்கு மனிதர்கள் விசனப்படுகிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அதற்கு முன்பதாக இன்றைக்கு நம்ம சிந்திக்க போகிறது, கர்த்தராகிய தேவன் மனிதனை பூமியிலே உருவாக்கினது நிமித்தமாக, அந்த மனிதர்கள் செய்கிற கொடூரமான பாவங்கள் நிமித்தமாக, அல்லது மனிதர்கள் நடக்கிறதான தவறான காரியங்களின் நிமித்தமாக ஆண்டவராகிய தேவன் மனஸ்தாபப்பட்டாராம். அது மட்டுமல்ல, அவருடைய இருதயத்திலே அது விசனமாய் இருந்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக மனிதர்கள் பிள்ளைகளை பெற்றெடுத்து பிள்ளைகள் நிமித்தமாக அநேகர்கள் விசனப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை நினைக்கலாம், இந்த வேத வசனத்தின்படி என்ன ஆண்டவர் எல்லாவற்றையும் உருவாக்கிட்டு ஏன் மனுஷன் மேலே ஆண்டவர் விசனப்படணும், அவனை நினச்சி ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லி, மனிதர்கள் பாவம் செய்ததுனாலே அல்லது மனிதர்கள் அக்கிரமம் செய்ததுனால, மனிதர்கள் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாததுனால கர்த்தராகிய தேவனுடைய இருதயத்தில் ஒரு விசனம் உண்டானது என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். அருமையான நண்பனே, அருமை சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரை விசனப்படுத்துகிறது உண்டா என்கிறதை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பலவிதமான விசனங்கள் இருக்கிறது, அதை நாம் கவனிக்கலாம். வருகிற நாட்களிலே தொடர்ந்து இந்த தலைப்பிலேயே நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இங்கே என்ன சொல்றார் பாருங்க, தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக, இந்த பூமியிலே மனிதனை ஆண்டவர் தான் உருவாக்கி இருக்கிறார். அப்போ மனிதனை ஆண்டவர் உண்டாக்கினார். இந்த மனிதன் ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக வாழும்போது அல்லது ஆண்டவருடைய சித்தத்துக்கு மாறாக செயல்படும் போது அவர் மனஸ்தாபப்படுகிறார்.
நீங்களே யோசித்து பாருங்க. ஒரு பெரிய கம்பெனி வைத்திருக்கிறீர்கள், அதில் சில நபர்களை வேலைக்கு சேர்க்கிறீர்கள். அந்த வேலைக்கு சேர்த்த நபர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் அவர்கள் உங்களுக்கு விரோதமாக செயல்படுவார்கள் என்று சொன்னால் உங்களுடைய இருதயம் நிச்சயமாக விசனப்படும் இல்லையா? நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை ஒரு மனிதர்களுக்கு ஆரம்பித்து கொடுக்கிறீர்கள், அதன் நிமித்தமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் அல்லது அதன் நிமித்தமாக அவர்கள் மேலோங்கி வளருகிறார்கள். ஆனாலும் அவர்கள் உங்களுக்கு விரோதமான தவறான காரியங்களை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஒரு விசனம் உண்டாகும். அப்போ இங்கே பாருங்க, இந்த தேவனாகிய கர்த்தர் தான் மனுஷனை உண்டாக்கினார். இப்போ மனுஷனை உண்டாக்குனதுக்காக ஆண்டவர் மனஸ்தாபப்படுகிறார். அடுத்து அது மட்டுமல்ல, அவருடைய இருதயத்துக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஏன் இருதயத்துக்கு வேதனை வரக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் வாழுகிறார்கள்? இன்றைக்கும் ஒருவேளை கணவன் மனைவியினுடைய இருதயத்துக்கு விரோதமாய் வேதனைகளை உண்டு பண்ணுகிறார்கள். பிள்ளைகள் தகப்பனுடைய இருதயத்துக்கு விரோதமான வேதனைகளை உண்டு பண்ணுகிறார்கள் இல்லையா? இப்போ யோசித்து பாருங்க, சாதாரணமாக 4 பேர் 5 பேர் நம்ம வாழ்கிற இடத்துலையே நம்ம குடும்பத்துக்குள்ள எவ்வளவு விதமான விசனங்கள், எவ்வளவு வேதனைகள் வருகிறது. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் உருவாக்கி எல்லாமே மனுஷனுக்காக உருவாக்கின தெய்வம், அந்த தேவனுடைய திட்டத்துக்கு மாறாக மனிதர்கள் நடக்கும்போது, மாறாக மனிதர்கள் செயல்படும் போது அவருடைய இருதயத்தில் விசனம் பெருகும், இருதயத்தில் வேதனை பெருகும். யோசித்து பாருங்க. அப்போ ஒரு உலகத்தில் ஒரு மனுஷன் பிறக்கிறான், வளர்றான், ஏதோ இந்த உலகத்தில் வாழ்ந்து மரிக்கிறான். அப்படி அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே அவருக்கு சொந்தமானது. அவர்தான் எல்லாவற்றையும் உருவாக்கினார். எல்லாவற்றையும் உருவாக்கின தேவனை உண்மையாக ஆராதித்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவீர்கள் என்று சொன்னால் அவருடைய இருதயத்தை மகிழ்விக்கிறீர்கள் அல்லது அவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறீர்கள். இன்றைக்கு சற்று யோசித்து பாருங்க, நீங்கள் ஏசப்பாவை விசனப்படுத்துறீங்களா? உங்கள் சிந்தனைகள் ஏசப்பாவை விசனப்படுத்துகிறதா? உங்களுடைய நடைகள் ஏசப்பா விசனப்படுத்துகிறதா? உங்களுடைய செயல்கள் ஏசப்பா விசனப்படுத்துகிறதா? இங்கே இந்த ஸ்தோத்திர மனிதர்கள் ஆண்டவராகிய கர்த்தரை விசனப்படுத்தியிருக்கிறார்கள். நீங்கள் யாரை விசனப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவரை விசனப்படுத்துகிறீர்களா? ஒருவேளை அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்குள்ள இருக்கும் என்றால் தயவு செய்து இன்றைக்கு விட்டுவிட்டு, ஏசப்பா நான் உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் விசனப்படுத்தியிருந்தா, உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டிருந்தா என்னை மன்னிங்கன்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக மன்னிப்பார். அடுத்த வாரத்தில் கர்த்தருக்கு சித்தமான இதே தலைப்பிலேயே நம்ம பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, நாங்கள் யாரையாவது விசனப்படுத்தியிருந்தால் அல்லது உம்மை உம்முடைய வார்த்தைகளை கேட்காமல் கீழ்ப்படியாமல் உம்மை விசனப்படுத்தியிருந்தா எங்களை மன்னிச்சிருங்க.
இனிமே உங்கள் வார்த்தைகளை கேட்டு உங்களுக்காக வாழ்வோம் என்று நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அற்புதம் செய்யுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.